ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இந்த வீடியோவில் வந்துட்டு Sunday ஃபுல் டே எப்படி போச்சுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம்.
பூரி ரெடி ஆயிடுச்சாம்மா?
ஒரு பேர்டு ஒன்று கிடச்சது, அதையும் வந்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து குக்கிங் வீடியோ, அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து பெட்டு க்ளீனிங். நான் போடுற வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் என்டர்டைன்மெண்ட்டாகவும் இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கோதுமை அரைக்கிறதுக்காக கழுவி காய வச்சோம் இல்லையா, அது நல்லா இப்போ காஞ்சிருச்சு. 2-3 நாள் நல்லா காய விட்டுட்டேன் வெயிலில். அதுக்கப்புறம் எடுத்து சாட்டர்டே நைட்டு வந்துட்டு மிஷினுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தோம். அரைக்கும் போது எப்போவுமே நல்லா நைஸாக அரைக்க சொல்லிவிட்டு எடுத்துகிட்டு வரணும். நான் அரைச்சேன்னா எப்போவுமே எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு வெள்ளை துணியில் வந்து இந்த மாதிரி ஆற விட்டுடுவேன் வீட்டில். அப்போ தான் அது ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும்னு சொல்லிட்டு. அதனால தான் இதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்த உடனே நானும் கொட்டி ஆற வச்சிட்ருக்கேன். Sunday மார்னிங் பூரியும் உருளைக்கிழங்கும் செஞ்சுருந்தேன். என் மாவு அரைச்சிட்டு வந்தோடனே எனக்கு பூரி வேணும்னு சொல்லிட்டு சொன்னாங்க பசங்கள்லாம்.
பூரி ரெடி ஆயிடுச்சாம்மா?
அதனால் வந்து பூரி செஞ்சுட்டு இருந்தேன். பூரி இந்த மாவில் பூரியும் சூப்பராக வரும். பாருங்கள் எப்படி வந்து பஃப்னு வருதுன்னு சொல்லிட்டு. என்னமோ தெரியல, பூரினா குட்டி பசங்களுக்கு ரொம்பவே பிடிக்குது. என் பசங்களும் அந்த மாதிரி தான் கேட்பாங்க. கேட்டாங்கன்னா செஞ்சு கொடுத்துடுவேன். நான் நிறையெல்லாம் செய்ய மாட்டேன், ஒரு 2 இல்லைன்னா 3 அந்த மாதிரி வர மாதிரி செஞ்சேன்.
பலூன்.
இது காலையிலன்றதுனால 2 2 போதும்னு சொல்லிட்டு செஞ்சுட்டு இருந்தேன். லக்கியும் என் கூடவே நின்றுக்கிட்டு, மா பூரி நல்லா பஃப்னு வருதுமான்னு சொல்லிட்டு பேசிகிட்டே இருந்தது. கோதுமை பூரி.
ஓ,
பூரிக்கு தேய்க்கும்போது காஞ்ச மாவு வச்சு தேய்ப்பேன், எண்ணெய்லாம் வச்சு தேய்க்க மாட்டேன். எண்ணெய் வச்சு தேய்ச்சோமா சரியாகவே வராது. அதனால்
வேற எதுலலாம் பூரி செய்வீங்க?
மைதாவில், ரவையில், கோதுமையில்
ம் ம் ரவையில கூட செய்வீங்களா?
நல்லா தேய்ச்சிட்டு இந்த மாவை இந்த மாதிரி தட்டி எடுத்துகிட்டு போட்டோமா அவ்வளோவா வந்து எண்ணெயில் வந்து அந்த காஞ்ச மாவு வந்து கொட்டாது. இல்லாட்டி கொஞ்சம் கொட்டி தான் இருக்கும். இருந்தாலும் ஃபில்ட்ரு பண்ணி எண்ணெயை வந்து ஊற்றி வச்சுக்கலாம். எண்ணெயை வச்சு தேய்ச்சோன்னா அந்த பூரி வந்துட்டு நல்லா ரவுண்டாக ஷேப்பாக வராது. அதனால நான் எண்ணெய் வச்சு தேய்க்க மாட்டேன். இதை வச்சு தேய்ச்சோன்னா நல்லா ரவுண்டாக ஷேப்பாக சூப்பராக வரும், ஈஸியாக இருக்கும்.
நீங்கள் பூரி எடுக்கிறதெல்லாம் நல்லா பஃப் பஃப்னு வருது.
உங்கள் பற்றி அந்த வாழை மரத்தில்
வேற
செவ்வாழையோ குளத்துல இருக்கு பாரு. மூணே மூணு தான் வந்திருக்கு.
நாலு வச்சா என்ன, அது குறைஞ்சா போயிட போகுது.
டிஃபன்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் லஞ்சுக்கு வந்து ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எப்பவும் போல் குக்கரில் வந்து கடுகு எண்ணெய் தான் நான் சமைப்பேன். கடுகு எண்ணெயை கொஞ்சம் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் கடுகும் வந்து கொஞ்சம் சோம்பும் போட்டுட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் 2 கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் போட்டு நல்லா கிளறிட்டுட்டு இருந்தேன். நான் வந்துட்டு இந்த குழம்புல வந்து விசில் போட்டு இறக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, அதெல்லாம் அரைச்சி ஊற்றுறதுக்காக இது முன்னாடியே வந்து எண்ணெய் ஊற்றி வதக்கி ரெடி பண்ணி எடுத்து அரைச்சி வச்சுப்பேன். அதுக்காக வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வெங்காயம் வதங்கின உடனே வந்து மிளகாத்தூளும் கொஞ்சம் உப்பு, அதுக்கப்புறம் கரம் மசாலா, அப்புறம் தக்காளியெல்லாம் போட்டு வதக்கிட்டு நான் லாஸ்ட்டாக தான் இதுக்கு வந்து சிக்கன் போட்டு கிளறி விட்டேன். குழம்புக்கு வந்துட்டு மசாலாலாம் அரைச்சி ஊற்றுறதுனால இந்த குழம்போட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அதனால் இதுவும் எப்போயாவது நான் வைப்பேன். அந்த மாதிரி தான் இதை நான் வச்சிட்ருக்கேன். சிக்கனில் தண்ணியெல்லாம் இறங்கி நல்லா சுண்டின உடனே இதில் வந்து ஒரு 2 டம்ளர் தண்ணியை ஊற்றி நல்லா விசில் ஒரு 4-5 விசில் வரட்டும்னு சொல்லிவிட்டு அப்புறம் எடுத்து அந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டை எடுத்து அதில் ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். வெயிலுக்கு கிருணிப்பழம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது காலையிலே ஜூஸ் போட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சாச்சு. அதை தான் இப்போ வந்து நான் குடிச்சிட்ருக்கேன். நல்லா சில்லுன்னு இருந்தது. இப்போ பாருங்கள், சிக்கன் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து தண்ணியை ஊற்றி 4 விசில் விட்டு அதுக்கப்புறம் எடுத்தாச்சு. இப்போ வந்துட்டு அரைச்சி வச்ச பேஸ்ட்டை வந்து இதில் ஊற்றிட்டு இன்னும் கொஞ்சம் தேவைன்னா தண்ணியும் ஊற்றிட்டு உப்பு தேவைன்னா போட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு லாஸ்ட்டாக இறக்கும்போது கருவேப்பிலை கொத்தமல்லியை கட் பண்ணி போட்டு இறக்குனா நல்லா சிக்கன் குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
அவன்டுவா.
அடுத்தது வந்து அந்த மீனை வந்து மசாலாலாம் போட்டு கிளறி வச்சுருந்தேன். அதை தான் வந்து நான் பொரித்து எடுத்துகிட்ருக்கேன். இது பேப்பர் வந்து எதுக்காக மூடுறேன்னா மேலே எண்ணெய்லாம் தெறிக்கும் இல்லையா, அதுக்காக நான் பேப்பர் போட்டுருவேன் ஃபஸ்ட்டே வந்து. இல்லாட்டி கேஸ் மேலெல்லாம் நிறைய எண்ணெய் தெறிச்சிடும், அதை துடைக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதனால் இது வந்து என்னோடய ட்ரிக்கு. நான் எப்போவுமே இந்த மாதிரி தான் வந்து பேப்பர் போட்டு மூடுவேன். ஆனால் இது வந்து சேஃபாக பண்ணணும். நான் எப்போவுமே சேஃபாக தான் பண்ணுவேன். ஏதாவது பிளேட்டை வச்சும் யூஸ் பண்ணலாம், ஆனால் அதையும் கழுவணுமேன்னு சொல்லிட்டு நான் இந்த மாதிரி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். லஞ்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. செடியெல்லாம் வந்து வெயிலில் நல்லா வாடி போயிருந்தது, அதுக்காக தண்ணி விட்டுட்டு இருந்தேன்.
மியாட்டு
நாங்கள் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு வேலை செய்ய வந்துட்டோம். ஆனால் இந்த மியாட் இருக்கானே, அவன் நல்லா மதியம் சாப்பிட்டுட்டு மீன்லாம் எப்படி படுத்து தூங்குறான் பாருங்கள்.
மியாட்டு மியாட்டு.
பசங்க போயிட்டு அதை வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. இவங்க எப்படி திடீர்னு இங்கே வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பூ பறிக்கும்போது வந்துட்டு மேலே வந்து இருந்தது. இதால் வந்து சரியாக பறக்க முடியல போல், அதனால் அந்த கிளையில வந்து உட்காந்துட்டு இருந்தது. அது வந்து நான் ஷார்ட்ஸாக வந்து போட்டிருக்கேன், வேணும்னா போயிட்டு பாருங்கள்.
விழுந்துது.
வந்துட்டு சாப்பாடு தண்ணி எல்லாம் கொடுத்து நல்லா பத்திரமா பார்த்துக்குறோம்.
இதோ இது சொல்லிஞ்சா மனைவி.
இது நல்லா பறந்த உடனே எடுத்து விட்டுடலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஓரளவுக்கு தான் பறக்குது, ரொம்ப இதால் பறக்க முடியல. நல்லா பறந்த உடனே விட்டுடலான்னு சொல்லிட்டு ஈவினிங்கில் அழகாக தண்ணி விட்டுக்கிட்டே இங்கே வந்து கனகாமரம் பூ பூத்துருந்தது, அதையும் அப்படியே பறிச்சுக்கிட்டே தண்ணி விட்டுட்டு இருந்தேன். அந்த பேர்டு எடுத்துகிட்டு வந்து கொஞ்ச நேரம் வெளியெல்லாம் விட்டாங்க. ஆனால் அதால் பறக்கவே முடியல. அது கூட கொஞ்ச நேரம் அப்படியே டைமை ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க பசங்க. தண்ணியை விட்டுக்கிட்டே நானும் பூ பறிச்சிட்டே இருந்தேன். பிங்க் கலர் லில்லி வச்சுருக்கோம் இல்லையா, அதை அப்படியே தண்ணி விடும்போதே க்ளீன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அந்த தண்ணியெல்லாம் சேஞ்ச் பண்ணலாம், நிறைய மேலே மரத்துலேருந்து இலெல்லாம் விழுது, டஸ்ட்டும் விழுது, அதெல்லாம் க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு அதையும் பண்ணிகிட்டு இருந்தோம்.
சாப்பாடோடு எடுக்காது என் பேபி.
ஈவினிங் ஆச்சுன்னா சண்டேயில் கண்டிப்பாக வீட்டை சுற்றி ஏதாவது ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருப்போம். அதை தான் வந்து க்ளீன் பண்ணி சுத்தமாக எடுத்து வச்சாச்சு சூப்பராக. இப்போது அதை எடுத்து வச்சுட்டு அந்த அழுக்கு தண்ணியெல்லாம் ஊற்றி விட்டுட்டு மறுபடியும் கொஞ்சம் தண்ணி விட்டு அந்த செடியை அந்த பாட்டை எடுத்து வச்சு இப்போ தண்ணி ஃபுல்லாக ஃபில் பண்ணியாச்சு. ஃபில் பண்ணிவிட்டு இந்த கட் ஃபிஷ்லாம் எடுத்து விட்டாச்சு. நல்லா ஜாலியாக விளையாட்டுருந்தது.
சோறு வேணும்னா எடுத்துட்டு போங்க. வா.
கூட இன்னொரு கட் ஃபிஷ்ஷும் இருக்குது, அது வந்து குட்டி போட்டிருக்கு. இப்போ அது வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கோம். இதை முடிச்சுட்டு பேக் சைடு போயிட்டு கொஞ்சம் மல்லிப்பூ இருந்தது, அதையும் பறிச்சுட்டு பேக் சைடு கார்டன்லேயும் ஒரு மீன் தொட்டி இருக்குது, அதில் வந்து இருக்க மீன் தான் இது, அதையும் க்ளீன் பண்ணியாச்சு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த கோல்டு மற்ற அந்த கோழி கேப்பு, இதில் வந்து ஆரஞ்சு மாலி, ஒயிட் மாலி, பிளாக் மாலின்னு சொல்லிட்டு மீன் இருக்குது.
டாடி
இதை எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு இதில் போட்டு விட்டுடலாம்.
போதால் கணக்கு
மாங்காய் மரத்தில் 2 மாங்காய் வச்சுருக்கு. இதுதான் ஃபஸ்ட் டைம் வைக்கிறது. இதை வச்சு வந்து ஒரு 8 வருஷம் ஆகுது. இப்போ தான் 2 மாங்காய் வச்சுருக்கு. இந்த மீன் வந்துட்டு நான் தான் பிடிச்சி விடுவேன்னு சொல்லிட்டு பிடிச்சி எடுத்து விட்டுருந்தேன். ரொம்பவே வழுவழுன்னு இருந்தது, ரொம்ப பயமாக இருந்தது, எங்கே கீழே விட்டுருவணும்னு சொல்லிட்டு. ரொம்ப அழகாக இருந்தது. இந்த மீன் வந்துட்டு 3 வருஷம் ஆகுது நம்மக்கிட்ட வந்துட்டு.
அவ்வளோதான். அது டாய்
இது கூட பேர் வந்து இறந்து போச்சு. மீன் வளர்த்தா அது இறந்து போகிறத பார்க்கறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
நான் எதிர்நீச்சல் போட்டு போயிடுச்சு.
இருந்தாலும் மீன் வளர்க்குறது பிடிக்கும்னு சொல்லிட்டு வளர்த்துட்ருக்கோம். அடுத்தது பிடிக்கிறதுக்குள்ளே அது ஜம்ப் ஆகி வெளியில் விழுந்துடுச்சு. இனிமேல் நீங்களே விட்டுக்கோங்கன்னு சொல்லிட்டு.
அம்மா ஏம்மா கொடுன்னு பாத்துறீங்கம்மா அதை.
நான் கொடும்பத்துறேன், ஜாலியாக விளையாடுது அது. அது செல்லம்.
யாருமே பிடிக்கூடாதான். ஒண்ணுமே இல்லைங்க பாருங்க, இந்த பாருங்க.
சரி, என்ன வைக்கலாம்? குட்டியாக தான் இருக்குது, பெருசாக ஏதோ ஆள் அது இருக்கு. சந்தோஷம்.
டாடி டாடி அவ்வளோதான். Stop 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 stop.
என்ன சொன்னா இருக்கு.
நல்லா இருக்கு, உள்ள விட்டுருங்க.
என்னடா பண்ண?
வாவ் வாவ். அவ்வளோதான் கில்ஸ், அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். ஆ டாடி, அவ்வளோதான் டாடி.
விட்றேன் இருறா.
டாடி, அது கூட விளையாடாதீங்க டாடி நீங்கள்.
பூ பறிச்சதெலாம் எடுத்துகிட்டு வந்து மாடி மேலேயும் கொஞ்சம் பூ இருந்தது, ஜாதி மல்லி, அதையும் பறித்து இங்கே கட்டிகிட்ருக்கேன். அப்படியே பசங்க வந்து கொஞ்ச நேரம் விளையாட்டுருந்தாங்க.
நான் டயர்டா இருக்கேன். இந்த அக்கா விளையாடுக்கா.
சரிங்க.
ஓ, ஏய் ஏய் புட்றா.
என்னது அது?
எங்க இருந்தது?
என்னது அது?
அங்க இருந்ததா?
என்னது அது?
பறவை.
என்ன பறவை?
சிட்டுக்குருவி.
தவிட்டு குருவி.
ஆ, எங்க இருந்தது?
ம், செடியில பூ பறிப்போமே அங்க.
எங்க இருந்தது? வச்சுக்கலாமா நம்மளே? ரொம்ப குழந்தையா இருக்கு. ஆனா தொட்டா என்ன அங்கேயா அங்கேயா? இதுல எங்க?
பின்னாடிதான்.
பின்னாடியா?
ம்.
பறக்க மாட்டா.
பறக்க மாட்டேங்குது.
சின்ன முட்டையில இருந்துச்சா?
முட்டை தானே வந்து என்னவா?
உனக்கு தெரியல லக்கி.
கதை சொல்றேன் கேளு.
ம், நீயே உருவாக்குனியா?
ஆமா, நானே உறக்கணும்டா.
அச்சச்சோ. ஆமா, அது பொம்மை நினைச்சிட்டு இருக்கான் போல லக்கி.
ஆமா, அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கிறேன்.
ஏய், எங்க பாரு.
ஏய் ஆமா ஆமா
பொம்மை இல்லடா, அது உயிரோட குருவி.
எனக்கு என்ன நடந்தது தெரியுமா?
ம்
அம்மா அங்க பூ பறிச்சிருந்தாங்க. நான் வந்து போன்ல என்ன நோண்டிட்டு இருந்தேன்.
ம்
என்ன ரொம்ப பதட்டமா கூப்பிட்டாங்க. கூப்பிட்டதுக்கு அப்புறம் என்னன்னு பார்த்தா இந்த கிளி வந்து அதில் உட்காந்துச்சு.
ம்.
ஏன் அதோட அம்மா எங்கேயோ கீழே விழுந்துச்சு போல. அதோட பேரண்ட்ஸு அவங்க குடும்பத்தாரெல்லாம் கத்துக்கிட்டாங்க.
உண்மையானது இது, உண்மையானது இது, உண்மையானது இது, உண்மையானது.
வேற யார்? நாங்கெல்லாம் அது வந்து டூப்ளிகேட்னு சொல்லவே இல்லை. நீ தான் நேத்து அது மாதிரி.
அந்த ஃபோன் சொல்லுது.
இந்த பேர்டு கிடைக்கும்போது ஏமகேஷ் வந்து வீட்டில் இல்லை, ஹிந்தி டியூஷன் போயிருந்தான். அதுக்கப்புறம் நைட்டு வந்து உடனே அது காமிச்சதுக்கு தான் அந்த ரியாக்ட் பண்ணிகிட்டு இருந்தான். அது ஒரு வீடியோவாக எடுத்து நான் போட்டிருக்கேன். அவன் வந்து இந்த பேர்டை வந்து நாங்கள் ஆர்டிஃபிஷியலாக செஞ்சு வச்சுருக்கோம்னு நினச்சிட்டு இந்த மாதிரி பேசிகிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் ரொம்ப ஆச்சரியமாக சந்தோஷமாக பார்த்துட்டு இருந்தான். இது வந்துட்டு இந்த குருவிக்கு வந்துட்டு இந்த மாதிரி தான் நாங்கள் ஃபீட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஒரு இன்ஜெக்ஷன் எடுத்துகிட்டு அதில் ஊசி இல்லாமல் சாப்பாடுலாம் அதுக்குள்ளே போட்டு அதுக்கப்புறம் ஃபீட் பண்ணோம். இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். Thank you for வாட்சிங். இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.